எல்லோருக்கும் வணக்கம். அந்த இறைவனை வேண்டி நாம் இப்போது கேட்க போகிறது ஒரு பஞ்சதந்திர கதை. அந்த ஒரு காடு இருந்தது. அந்த காட்டில் ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்தில் நிறைய பறவைகள்லாம் குடியிருந்தது. அப்போது அந்த மரத்துக்கு கீழே ஒரு சின்னதாக ஒரு செடி வளர்ந்து வர ஆரம்பிச்சிது. அப்போது அந்த பறவைகளில் இருந்த ஒரு வயசான பறவை சொல்லுச்சு, இந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு செடி வளருது, அது வந்து பெருசாக வளர்ந்து கொடியாச்சுன்னா நம்மளோட மரத்துக்கு பக்கத்துலேயே வந்துச்சுன்னா அந்த வேறு யாராவது இந்த மரத்து மேலே ஏறி வர்றதுக்கு அந்த கொடியை உபயோகப்படுத்திக்கிட்டு அது மேலே ஏறி மரத்து மேலே வந்து நம்மளையெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் அது சின்னதாக இருக்கும்போதே அந்த கொடியை வெட்டி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ அதில் இருந்த குட்டி பறவையெல்லாம் என்ன பண்ணுச்சு, ஆமாம் உனக்கு வேறு வேலையே இல்லை, இந்த வயசான பறவை வந்து ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி இப்போ தானே அது சின்னதாக இருக்குது, பெருசாக வளரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு தினம் வெளியில் போகிறது வர்றது இப்படியே இருந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் இப்படியே சொல்லி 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 அந்த கொடி என்னாச்சு, நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. வளர்ந்து வந்து அந்த மரத்தை சுற்றி நல்லா பெருசாக வந்து மரத்து உச்சிக்கு வந்துருச்சு. ஒரு வேடன் என்ன பண்ணா, அந்த பக்கம் வந்தவன், ஆஹா இந்த கொடியை பிடிச்சி நம்ம மேலே போய் நம்மளோட வலையை விரித்தோம்னா அதில் இருக்க பறவையெல்லாம் நம்ம வலைக்குள்ளே மாட்டிக்கும், நாளைக்கு காலையில் வந்து அந்த வலையோடு அந்த பறவையெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிவிட்டு அவன் மேலே மரத்து மேலே ஏறி வலையை விரிச்சிட்டு போயிட்டான். எல்லா பறவையும் வெளியில் போயிடுச்சு. இந்த வயசான பறவை மட்டும் அந்த மரத்துலேயே இருந்தது. அது எல்லா பறவையும் வந்த உடனே சொல்லுச்சு, இது மாதிரி வலையை விரிச்சிட்டு போயிட்டான், நாம் எல்லாரும் வலைக்குள்ளே மாட்டிக்கிட்டோம், இப்போது நம்மளையெல்லாம் தூக்கிட்டு போயிடுவான் அவன், நான் சொன்னபோது நீங்கள் கேட்கல அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு உடனே பறவைகள்லாம் சொல்லுச்சு, ஐயோ சாரி சாரி, தப்பு தான் நாங்கள் கேட்காதது, இப்போ ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள், நம்ம எப்படியாவது இங்கேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த வயசான பறவை சொல்லுது, நம்ம எல்லாரும் ரா காலையில் விடியும் போது எல்லாம் ஒன்றுமே தெரியாத மாதிரி கண்ணை மூடி படுத்துக்குவோம், அந்த வேடன் வருவான், நம்மளாம் செத்து போயிட்டோம்னு நினச்சிக்கிட்டு நம்ம வலையோடு தூக்கி நம்மளை கீழே போட்டுருவான், நாம் என்ன பண்ணலாம், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பறந்து போய் வேறு இடத்துல போய் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. ஓ இந்த ஐடியா நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு உடனே எல்லா பறவையும் அதே மாதிரி செத்து போன மாதிரி படுத்துக்குதுங்க. வேடன் வரான், வந்துட்டு ஓ பறவையெல்லாம் செத்து போச்சுன்னு சொல்லி இது எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு போயிடுறான். அப்புறம் இதுக எல்லாம் கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பறந்து அந்த இடத்துலேருந்து தப்பிச்சு வேறு ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, பெரியவங்க ஏதாவது சொல்லும்போது நாம் வந்து அதை கேட்டுக்கணும். மூத்தோர் சொல் வார்த்தை முதலில் கசக்கும் பின்னால் இனிக்கும் அப்படின்னு ஔவையாரே சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த பறவைகள் கேட்காததுனால ஒரு ஆபத்தை சந்திக்க வேண்டியதாக இருந்தது. பெரியோர் சொல்லை கேட்டு நாமும் நம்மளோட எதிர்காலத்தில் ச பல நன்மைகளை அடையணுங்கிறத இந்த கதை மூலம் தெரிஞ்சுக்கிறோம். கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.